நான் சுரேஷ். இப்போது எனக்கு 40 வயசாகிறது. என் ஃபோனை பார்த்து கொண்டிருக்கும் போது என் அத்தையிடமிருந்து ஹாய் என்று மெசேஜ் வந்தது. அப்போது என் அத்தையுடனான மலரும் நினைவுகள் என் கண்முன்னே வந்தது நின்றது. அதை உங்களுக்கும் சொல்கிறேன் வாங்க. இது என் கல்லூரி காலத்தில் நடந்த சுவாரஸ்யமான கதை. இப்போது நினைத்தாலும் கனவு போல் இருக்கும். எல்லோருக்கும் எல்லா உறவுகளும் கிடைக்கும். ஆனால் ஒரு சில உறவுகள் மட்டுமே நம் சோகத்தை தனித்து இனிமையாக மாற்றும். அப்படி ஒருவள்தான் என் அத்தை கோமதி. வயதுதான் 35. ஆனால் கல்யாணம் ஆகாத பெண் போலவே கட்டழகுடன் இருப்பாள். அவள் கணவனைத் தவிர வேறு ஒரு ஆணிடம் பேசுகிறாள் என்றாள். அது என்னிடம் மட்டும்தான். எங்கள் வீட்டுக்கு பின்னால்தான் அவள் வீடு. எங்கள் வீட்டில் இருப்பதை விட அவள் வீட்டில்தான் அதிகமாக இருப்பேன். அவளுக்கும் குழந்தைகள் இல்லை. அதனால் நான் எப்போது வீட்டுக்கு சென்றாலும் தின்பண்டங்கள் கொடுப்பாள். எப்போதாவது அவள் வீட்டிலேயே தூங்கிவிடுவேன். அவள் எப்போதும் என்னை எழுப்பி எங்கள் வீட்டுக்கு அனுப்பியதில்லை. காலங்கள் கடந்தது. நானும் பெரியவனானேன். அப்போதும் அங்கு செல்வதை நிறுத்தவில்லை. அவள் கணவர் இருக்கும் வரை எங்களோடு தூங்கினார். ஒரு நாள் அவர் இறந்துவிடவே பூவும் பொட்டும் இழந்து தனிமரமாக நின்றாள். என் அப்பாவும் அம்மாவும் முன்பு இருந்ததை விட இப்போது கட்டாயமாக அவள் வீட்டிலேயே தங்கும்படி உத்தரவிட்டனர். அதிலிருந்து அங்கேயே தூங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தேன். சில மாதங்களாக என் கல்லூரியில் படிக்கும் பெண்ணை காதலித்துக் கொண்டிருந்தேன். அவளை முதன் முதலாக பார்த்ததிலிருந்து நடப்பதை அத்தனையும் என் அத்தையுடன் பகிர்ந்து கொள்வேன். சில நாட்களில் சினிமாவுக்கு என் காதலியோடு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்ததும் என் அத்தையிடம் கெத்தாக சொல்வேன். இன்னைக்கு நானும் என் ஆளும் சினிமாவுக்கு போனோமே என்று சொன்னதும், டே பரவாயில்லையடா, தியேட்டர் சினிமான்னு கலக்குறியே, கூட்டி போய் என்னடா பண்ண, என்ன பண்ணுவாங்களா, கூட்டி போய் படம் தான் பார்த்தோம் என்று கூலாக சொல்ல, அதை கேட்கலடா, எதுவும் பண்ணியான்னு கேட்டேன்டா. எந்த சீட்டில் உட்காந்துருந்தீங்க? நாங்கள் நடுவில் இருக்கும் சீட்டில் தான் உட்காந்துருந்தோம். அப்போதானே படம் நல்லா தெரியும். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தியேட்டர்காரன்கிட்ட கேட்டா நல்ல சீட் கிடைக்காதுன்னு நானே புக் பண்ணிட்டேன். ஏன், என்னவாம் அதுக்கு என்று அறியாமல் கேட்டேன். சரியான மங்குனிட்டா நீ. நான் என்னென்னமோ நினைச்சேன்டா உன்னை பத்தி. நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்ட என்று சிரித்தாள். எதுக்கு இப்போ சிரிக்கிற? படத்துக்கு போனோம், பார்த்தோம், திரும்பி ஹாப்பியா வந்துட்டோம். இதுல என்ன சிரிப்பு உனக்கு என்று சந்தேகமா கேட்டேன். டேய் மக்கு, உனக்கு புரியுதா? இல்லைன்னா நடிக்கிறியா? லவ்ரை கூட்டிக்கிட்டு படத்துக்கு போனோமா, தொந்தரவே இல்லாத கார்னர் சீட்டை பிடிச்சோமா, நல்லா என்ஜாய் பண்ணோமான்னு இல்லாம இப்படி பாப்கார்ன் வாங்கி தின்னா எவளும் இருக்க மாட்டா என்று மீண்டும் கிண்டல் அடித்தாள். ஓஹோ, அதா அவ என்கிட்ட கடுப்பாவே பேசினாளா? படம் முடிச்சு வெளியே போகும்போது என் தலையில நங்குன்னு கொட்டு வச்சிட்டு, பேக்கு மண்டையா, இனிமே படத்துக்கு கூப்பிட்ட அவ்வளவுதான் என்று முறைச்சிட்டு போனா. இப்பதான் அத்தை எனக்கு விவரம் என்னன்னு தெரியுது. அடுத்த முறை போகும்போது அவளை படம் பார்க்கவே விடமாட்டேன் என்று சவால் விட்டேன். ஒரு சில நாட்கள் கழிந்தது. என் காதலி என்னோடு பேசுவதை நிறுத்தினாள். அவளிடம் போனாலே உன்கிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்லைன்னு ஒதுக்கினாள். திடீரென்று ஒரு நாள் வேறு ஒருவனோடு ஜாலியாக பேசிக்கொண்டு சென்றதை பார்த்தேன். பிறகு என்னை விட்டுவிட்டு அவனோடு எல்லா இடத்துக்கும் சுற்றி கொண்டிருந்தாள். அன்று சோகமான முகத்துடன் சாப்பிடாமல் பேய் அறைந்த மாதிரி உட்கார்ந்திருக்க என் அத்தை என்னவென்று விசாரித்தாள். என் காதலி என்னை விட்டு பிரிந்து சென்றதை அவளிடம் சொன்னேன். டேய், இதுக்கா சாப்பிடாம இருக்க? அவ இல்லைன்னா இன்னொருத்தின்னு போயிட்டே இரு, அதான் வாழ்க்கை. உன் மாமா இருக்க வரைக்கும் நான் சந்தோஷமா இருந்தேன். அவர் போனதும் சில நாட்கள் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ பழகி போச்சு. நீ மட்டும் இல்லைன்னா நான் ரொம்ப உடஞ்சி போயிருப்பேன்டா. எனக்கு ஆறுதலே நீதான் என்று தலைய கோதினாள். அவள் கஷ்டத்துக்கு முன்னாடி என் கஷ்டமெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்று தோன்றியது. அவள் கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டுவிட்டு தூங்க தயாரானோம். அன்று நானும் அத்தையும் வழக்கமாக தூங்குவது போல் தூங்கினோம். அன்றைக்குன்னு பார்த்து எனக்கு தூக்கம் வரவே இல்லை. ஆனால் அத்தை படுத்தவுடனேயே தூங்கிவிட்டாள். கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு தூங்க முயற்சித்தேன். ஆனால் என் காதலியின் துரோகமே என் கண்களில் படமாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று என்மேல் ஏதோ விழுந்தது போல் இருக்க என்னவென்று கண்களை திறந்து பார்த்தேன். தூங்கிக் கொண்டே கால் போட்டிருந்தாள். சுமையாக தெரிந்ததால் தள்ளிவிட்டேன். திரும்ப திரும்ப என் பக்கமே வந்தது. சரி இருக்கட்டும் என்று நானும் தூங்குவது போல் நடித்துக்கொண்டே அந்த இரவை கழித்தேன். அடுத்த நாள் அதேபோல் தூங்க செல்லும் முன்பாக நான் அத்தையிடம் நேற்று கால் போட்டதை பற்றி கேட்டேன். என்ன அத்தை, நேத்து முழுக்க எனக்கு தூக்கமே இல்லை, இதுல நீங்க வேற காலை தூக்கி போட்டீங்க என்று சொன்னேன். என்னது, நேத்து மட்டுமா? டே, நான் எப்பவுமே கால் போட்டு தாண்டா தூங்குவேன். எப்பவும் நீ படுத்ததும் தூங்கிடுவ. அப்புறம் மாமா வந்து படுத்து அப்படி இப்படின்னு நாங்க தூங்கவே 12 மணி ஆகிடும். அப்போ மாமா உன் பக்கத்துல தூங்குவாரு. ஆனா இப்பதான் மாமா இல்லையே, அதனால உன்னை தூங்க வச்சுட்டு நானும் தூங்கிடுவேண்டா. மாமா நினைப்பு வரும்போதெல்லாம் உன் பக்கத்துல படுத்துக்கு வேண்டா. அவர் போனதிலிருந்து இப்படித்தான் தூங்கிட்டு இருக்கேன் என்று கூலாக பதில் சொன்னாள். அத்த, இத்தனை நாளா இப்படித்தான் தூங்குனியா? எனக்கு தெரியாம போச்சே என்று சொல்லிக் கொண்டிருக்க, தெரிஞ்சிருந்தா சார் என்ன பண்ணிருப்பீங்க என்று நக்கலாக சிரித்தாள். எனக்கு சொல்ல தெரியல, ஆனா நல்லா இருந்துச்சுத்த. அவள் நினைப்போட தூக்கம் வராம தவிச்சிட்டு இருந்தேன். அப்பொன்னு பார்த்து இது நடக்க எனக்கு அந்த கவலையிலிருந்து மறந்து நேத்து முழுக்க அவள் நினைப்பே இல்லாம தூங்கிட்டேன் என்று சொன்னேன். நேத்து மட்டும் நான் தூங்கவே இல்லடா. நீ தூங்காம நான் தூங்கவே மாட்டேன். நீ தூக்கம் வராம கஷ்டப்பட்டதை பார்த்தப்போ ஆறுதலா பேசி உனக்கு அட்வைஸ் பண்ணா உனக்கு தூக்கம் வராது என்று புரிந்து கொண்டு நான் தான் வேண்டுமென்றே அப்படி காலை போட்டேன் என்று சொன்னாள். அப்போ நீ தூங்கவே இல்லையா?
அப்படின்னா அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியும் இல்லையா என்று கேட்டேன். ஆமாண்டா தெரியும். நீயும் பதிலுக்கு நான் தூங்குறேன்னு நினைச்சி ஏதோ ட்ரை பண்ண, அதுக்கு என்ன இப்போ? எத்தனை நாளா மாமா இல்லாத ஏக்கத்தை மறந்திருக்கேன் உன்னால. அதுக்கு கைமாறாதான் நேத்து நானும் தூங்குவது போல நடித்தேன் என்றாள். அத்தைக்கும் மனசு இருக்கு, அதுல மாமா இல்லாத ஏக்கம் இருக்கும் என்பதையும் அப்போதுதான் உணர்ந்தேன். நேத்து வந்தவளுக்காக இவ்வளவு அழுதிருக்கோமே, எத்தனை வருஷமா வாழ்ந்திருக்கிறாங்க மாமாவும் அத்தையும். அவர் இல்லாத இந்த வெற்றிடத்தை நிரப்பவே முடியாது என்று தோன்றியது. அத்தை, நான் தூங்கவா என்று கேட்டேன். தாராளமா தூங்குடா செல்லமே, உன் நிம்மதி தாண்டா எனக்கு முக்கியம் என்று தலையை கோதினாள். உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுது, நீங்களே உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க என்றேன். எனக்கு ஒண்ணுமே வேண்டாண்டா சுரேஷ், எனக்கு எப்பவும் என் பக்கத்திலேயே நீ இருந்தா அது போதும். நாளை பின்னா கல்யாணமாச்சுன்னா இந்த அத்தைய மறந்திடாத என்று ஏக்கமாக சொன்னாள். அத்தை, எனக்கு யாரும் தேவையில்லை, எனக்கும் நீங்க மட்டும் போதும் என்று சொல்லும்போதே அவள் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட அதை துடைத்து அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். மாமா போயிட்டார்னு நினைக்காத, உனக்கு எப்பவுமே நான் இருப்பேன் என்றேன். டேய், அவர் உன்னை போல தூங்க மாட்டார்டா, நீதான் தூங்கு மூஞ்சியாச்சே, படுத்ததும் நல்லா தூங்கிடுவ. மாமா வந்ததும் என்ன நடக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என்று நக்கலாக சிரித்தாள். அத்த, எனக்கு விவரம் தெரியும், சும்மா கலாய்க்காத, இப்ப மட்டும் சரின்னு சொல்லு, இப்பவே என் விவரம் என்னன்னு உனக்கு சொல்றேன் என்று உதார்விட்டேன். டே, வாய் பேசிட்டே இருக்காத, அதிகமா வாய் பேசுறவன்கிட்ட சரக்கு இருக்காது என்று திரும்பவும் கிண்டலடித்தாள். இதுக்கு மேல கம்முன்னு இருந்தா நமக்கு தான் அசிங்கம் என்று எழுந்து சென்று கதவை மூடினேன். நான் அன்று என் அத்தையின் தனிமைக்கு இனிமை சேர்த்தேன். இனி இனிய இரவுகளில் இதயங்கள் பேசும். என்னங்க என்னங்க, என்ன பகல் கனவா என்று கனவிலிருந்து என்னை எழுப்பினாள். நீ எப்போ வந்தென்று கேட்டதும், கடைசியா அத்தாத்தன்னு புலம்புனியே அப்பவே வந்துட்டேன். அப்படி என்னதான் உன் அத்தை கிட்ட கண்டியோ? தூங்கும்போது தான் அத்தாத்தன்னு புலம்புவ, இப்போ பகல்லே படம் ஓடுதா? ஒரு தடவை நானும் அவள் பார்க்கணும், என்ன உன் ஊருக்கு கூட்டிப்போ என்று கேட்டாள். அது முடியாது தீபா, அவங்க இறந்ததுக்கு அப்புறமா தான் உன்னை கல்யாணமே பண்ணேன். அவங்க உயிரோட இல்லைன்னாலும் தினமும் என்னை வந்து கனவில் பார்ப்பாங்க, அவங்க நினைப்பு மட்டும்தான் மிச்சம் இருக்கு என்றேன். அவளுக்கு எங்களுக்குள் இருந்த சமாச்சாரம் தெரியாது. அதனால் என்னை தேற்றிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப். அடுத்த கதையில பார்க்கலாம். நன்றி.